இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கும் செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். நாட்டில் அனுரவின் அலை இன்னும் குறையவில்லை, தமிழரசின் சுமந்திரன் சொல்கிறார். தமிழரசு கொழும்பில் போட்டியிடாது, இணைந்து போட்டியிட வாசல் திறந்துள்ளது. நாட்டில் அனுர அலை இன்னும் குறையவில்லை, அதனை குறைத்து மதிப்பிட முடியாது, இவ்வாறு கூறியுள்ளார் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் பசுமை இயக்கம் கூட்டு என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டு மக்களுடனேயே எதிர்க்கட்சி தலைவர் சஜித். இலங்கையின் பொறுப்புக்கூறல் நல்லிணக்கம் பாதிக்கப்பட்டோரின் ஆதரவை பெற வேண்டும் பிரிட்டன் வலியுறுத்து. இந்திய பிரதமர் மோடி ஏப்ரல் நாலு இலங்கை வருகிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் நான்காம் தேதி உத்தியோகபூர்வ பயணமாக இலங்கைக்கு வருகை தர உள்ளார் என்று கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் மூலம் அறிய வருகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கு புதிய நீதிபதிகளை நியமிக்க வேண்டும் சட்டமா அதிபர் திணைக்களம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான வழக்கு விசாரணைக்காக புதிய நீதிபதிகள் குழுவை நியமிக்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மதுபான வரியை உயர்த்த அனுமதி என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இருபத்தி ஆறாம் திகதி முதல் ஆனையிறவு உப்பு நவீன உபகரணங்கள் மற்றும் வசதிகளுடன் மீளமைக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளத்தின் உப்பு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி மக்கள் பாவனைக்கு கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இளம்பெண் அவமதிப்பு, யூடியூபரை மடக்கி பிடித்து போலீசில் ஒப்படைத்த மக்கள். இளம்பெண் ஒருவரை அவமானப்படுத்தும் விதமாக நடந்து கொண்டார் என்று கூறப்படும் யூடியூபர் ஒருவர் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். குறித்த யூடியூபர் தான் நடத்தி வரும் யூடியூப் சேனலில் உதவிகள் தேவைப்படும் மக்களுக்கு உதவிகளை வழங்குவது தொடர்பான காணொலிகளை வழங்கி வருகின்றார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. நாடு முழுவதும் இன்றும் நாளையும் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. முக்கிய அரசியல்வாதியின் வீட்டில் தென்னக்கோன் மறைந்துள்ளார். பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் முக்கிய அரசியல்வாதியின் வீட்டில் மறைந்திருக்கிறார் என்று தகவல்கள் கிடைத்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். அச்சுவேலி மருத்துவமனையில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. உரித்து வேலை திட்டம் ஆராய குழு நியமனம்.
மதம் சார் நூல்களுக்கான இறக்குமதி தடை நீக்கம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசுக்கு மக்கள் பாடம் கற்பிப்பர் உதய கம்மன்பில தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகள் முற்றிலும் பொய்யானது என்பதை மக்கள் ஏற்றுள்ளனர். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு மக்கள் தகுந்த பாடம் கற்பிப்பார்கள் என்று பிவிதுருகெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட தயார் சமல் ராஜபக்ஷ என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இலங்கை தமிழரசி கட்சியின் பணிமனை வவுனியாவில் திறப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது உள்நாட்டு துப்பாக்கிகள் கஞ்சாவுடன் வவுனியாவில் இரு இளைஞர்கள் கைது, பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட மேலும் மூவர் சிக்கினர். வவுனியாவில் உள்நாட்டு துப்பாக்கிகள் மற்றும் கஞ்சாவுடன் இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து வவுனியா பாவற்குளம் படிவம் இரண்டு பகுதியில் நேற்று சோதனை மேற்கொள்ள மேற்கொண்டனர். இதன்போது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள் இரண்டு இடத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளதுடன் அவற்றை வைத்திருந்த ஒருவரிடமிருந்து இரண்டு கிராம் கஞ்சா மற்றும் இரண்டு மான் கொம்புகளும் மீட்கப்பட்டன என்கிறதானது செய்தி தொடர்கிறது. நல்லூர் சுவாமி ஞான பிரகாசர் முப்பொன் விழாவுக்கு ஏற்பாடு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தலுக்கு செலவு செய்யப்படும் நிதி குறித்து வெளிப்படைத்தன்மை பேணப்பட வேண்டும். தேர்தல் காலங்களில் செலவு செய்யப்படும் நிதி தொடர்பில் வெளிப்படைத்தன்மை பேணப்பட வேண்டும். இது தொடர்பில் நாம் அதிக கவனம் செலுத்தி வருகின்றோம். இவ்வாறு அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கும் கட்டார் தொண்டு நிறுவனத்தின் இலங்கைக்கான உதவி பணிப்பாளர் ஷாயிரா தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. யாழ்ப்பாணத்தில் மத பிரசாரம் பதிமூன்று இந்தியர் நாடு கடத்தப்பட்டனர். சுற்றுலா விசாவில் வந்து யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்து மத பிரசாரத்தில் ஈடுபட்டு வந்த பதிமூன்று இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் புலனாய்வாளர் குழுவால் இவர்கள் கைது செய்யப்பட்டு நேற்று முன்தினம் சனிக்கிழமை நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. வடக்கு ரயில் மார்க்கத்தில் இரு இயல் இரு ரயில்கள் ரத்தாகின என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. கொக்கு தொடுவாய்க்கு ஆளுநர் கள்ளப்பயணம். கொக்கு தொடுவாயில் கோட்டைக்கேணி பிள்ளையார் கோயில் முதல் அக்கறை வெளி அதாவது கோட்டைக்கேணி பிள்ளையார் கோயில் முதல் அக்கறை வெளி வரையில் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள பிரதான வீதியை வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் நேரில் பார்வையிட்டுள்ளார் என்கிறதான செய்தி. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வடக்கு கிழக்கில் தனித்து போட்டி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. கஞ்சா கலந்த மாவா விற்ற இளைஞர் கைது, ரயில் மோதி மாடு உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. மித்தனிய முக்கொலை மேலும் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஐம்பத்தி ஏழு சுயேட்சை பதினெட்டு கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்தின.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஹெரோயின் கடத்திய இளம்பெண் கைது என்கிறதான ஒரு செய்தி. கோழி இறைச்சி விலை உயரும், சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் மீண்டும் அதிகரித்துள்ளன. அரசாங்கம் வாக்குறுதியளித்தபடி கோழி தீவனத்தின் விலையை குறைக்காததனால் கோழி மற்றும் முட்டைகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது குறைந்த விலையில் மதுபானம் அறிமுகம், சட்டவிரோத மதுபாவனையை தடுப்பதற்கு அரசின் திட்டம். சட்டவிரோத மதுபான பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் குறைந்த விலையில் புதிய வகை மதுபானத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோனின் சொத்துக்கள் பறிமுதலாகும். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி வேட்பாளர்கள் சொத்து விவரம் தர வேண்டும், தேர்தல் ஆணையாளர் அறிவிப்பு. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை அமைச்சரவையில் ஆராயப்படும், அமைச்சரவை பேச்சாளர் அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. துப்பாக்கிகளுடன் ஐவர் கைதாகினர் என்கிறதான ஒரு செய்தி. கழிவு முகாமைத்துவ பயிற்சி திட்டம் அங்குரார்ப்பணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. வெளிநாட்டு சிகரெட்டுகளை கடத்தி வந்த இருவர் கைது. ஐஸ் போதைப் பொருளுடன் போலீஸ் சார்ஜென்ட் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. ஈஸ்டர் தாக்குதல் அறிக்கைகளை பாராளுமன்றில் சமர்ப்பியுங்கள், அரசாங்கத்தை கோருகிறார் தயாசிரி. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இமா மற்றும் அல்விஸ் அறிக்கைகளையும் படலந்த சம்பவம் தொடர்பான அறிக்கைகளையும் அரசாங்கம் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். மீண்டும் துப்பாக்கி சூடு, கம்பகாவில் இருவர் காயம் என்கிறதான ஒரு செய்தி. கம்பகா துப்பாக்கி சூட்டுக்கு சஞ்சீவ ஆதரவாளரே காரணம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. விபத்தில் யுவதி பலி. தனியார் பேருந்து மோட்டார் சைக்கிளை மோதிய விபத்தில் யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். முஸ்லிம் விவாக சட்டத்தை விரைவாக திருத்துங்கள், பைசர் முஸ்தபா வலியுறுத்து. முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட திருத்தங்களை விரைவாக மேற்கொள்ள வேண்டும். திருமண வயதை பதினெட்டாக திருத்தம் மேற்கொள்ள வேண்டும். முஸ்லிம் சமூகத்திலும் உடன்பாடு இருக்கின்றது என புதிய ஜனநாயக முன்னணி உறுப்பினர் பைசர் முஸ்தபா தெரிவித்துள்ளார். வரி வருமானத்தை அதிகரிப்பதற்காக மின் கட்டணத்தை உயர்த்த திட்டம், ஐக்கிய மக்கள் சக்தி சாடல். ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய், அதாவது ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் தேர்தலில் வாக்களிக்க தகுதி என்கிறதான ஒரு செய்தி. நாட்டில் பத்தாவது ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தே தெரிவாவர், வஜிர அபேவர்தன நம்பிக்கை. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது இ எம் எஸ் விற்பனை ஊக்குவிப்பு நிகழ்ச்சி திட்டம் திருமலையில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மட்டக்களப்பில் மீண்டும் போலீஸ் பதிவு நடவடிக்கை. மட்டக்களப்பில் மீண்டும் போலீசார் குடியிருப்பாளர்களின் விவரம் திரட்டுவதற்கான விண்ணப்ப படிவங்களை வீடு வீடாக சென்று வழங்கும் நடவடிக்கைகளை நேற்றைய தினம் ஆரம்பித்துள்ளதை அடுத்து மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது.
மகளிர் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு சேலமர்வு என்கிறதான ஒரு செய்தி, பெண்கள் அமைப்பின் மகளிர் தினம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. திருக்கோணேச்சரத்தில் இந்திய தூதரக அதிகாரிகள் ஆலய திருப்பணிகள் தொடர்பில் விரிவாக ஆராய்வு. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது சிகிச்சைக்கு வந்த இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேரிடம் மருத்துவர் பாலியல் அத்துமீறல், பிரான்சில் பெரும் பரபரப்பு. படையினர் கிளர்ச்சியாளர்களிடையே சிரியாவில் பயங்கர மோதல், ஆயிரம் பேர் உயிரிழந்தனர். சிரியாவில் படையினருக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே ஏற்பட்ட பயங்கர மோதலில் ஆயிரம் பேர் உயிரிழந்தனர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. எண்பதாயிரம் அரசு பணியிடங்களை ரத்து செய்ய ட்ரம்ப் முடிவு என்கிறதான ஒரு செய்தி. திபெத்தில் நிலநடுக்கம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. கனமழை வெள்ளத்தில் சிக்கி அர்ஜென்டினாவில் பத்து பேர் பலி. உக்ரைன் தாக்குதலை தீவிரப்படுத்தியது ரஷ்யா, ஆறு குழந்தைகள் உட்பட இருபத்தைந்து பேர் பலி. அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் திட்டம் வடகொரிய ஜனாதிபதி நேரில் ஆய்வு என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். பொன்னணிகளின் போரில் யாழ்ப்பாண கல்லூரி வெற்றி, இரு ஐம்பத்தி ரெண்டு வருடங்களின் பின் வீழ்ந்த சென்ட் பேட்ரிக்ஸ் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பொன்னணிகளின் போரில் ஐம்பத்தி ரெண்டு வருடங்களின் பின்னர், அதாவது ஐம்பத்தி ரெண்டு வருடங்களின் பின்னர் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியை வீழ்த்திவிட்டு வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி வெற்றி பெற்றது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. நாம் நினைத்ததை போன்று இந்த சீசன் அமையவில்லை, ஸ்மிருதி மந்தனா ஏமாற்றம் என்கிறதான ஒரு செய்தி. இலங்கை கிரிக்கெட் வீரர் அஷேன் பண்டார கைது என்கிறதான ஒரு செய்தி. மோசமான சாதனையில் ரோஹித் சர்மா முதலிடம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. டிரான் அலெக்ஸுக்கு எதிராக அனுர எதுவும் செய்ய மாட்டார், சம்பிக்க ரணவக்க சாடல். தையிட்டி விகாரைக்கு எதிராக இரண்டு நாட்கள் போராட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது சிவகார்த்திகேயன் இலங்கை வருகிறார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வாக்குறுதிகளை அரசு மீறியதால் பொதுமக்களுக்கு பெரும் சிரமம், பாட்டலி சம்பிக்க ரணவக்க சாடல். தற்போதைய அரசாங்கம் தனது வாக்குறுதிகளை மீறிவிட்டது, இதனால் மக்கள் பெரும் சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர் என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய மீனவர்களின் விடுதலையை வலியுறுத்தி பாம்பனில் போராட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. ரூபா ஒரு கோடி பெறுமதியான பீடி இலைகளுடன் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. பெண்களுக்கு எதிரான அநீதிகளை ஒழிப்பதற்கு தேசிய வேலை திட்டம் அரசை வலியுறுத்துகிறார் எதிர்க்கட்சி தலைவர் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தான நிகழ்வில் தகராறு, ஒருவர் அடித்து கொலை என்கிறதான ஒரு செய்தி. பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் பாலியல் குற்ற சந்தேக நபர் கைது என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக ரணிலுக்கு ஆப்பு வைத்த அல் ஜசீரா பட்டலந்த வதை முகாம் குற்றவாளி ரணில் ஆராய தக தயாராகிறது அமைச்சரவை என்று அந்த செய்தி. ரணில் விக்ரமசிங்கவிடம் அண்மையில் அல் ஜசீரா சர்வதேச தொலைக்காட்சி எடுத்த செவ்வி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்திய நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து இவ்வாரம் அமைச்சரவை ஆராயும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
வலம்புரியினுடைய ஏனைய முற்பக்க செய்திகளாக உள்ளூராட்சி தேர்தலில் தமிழரசு தனித்து போட்டி, கொழும்பில் போட்டியிடுவதில்லை, மத்திய குழுவின் முடிவு என சுமந்திரன் அறிவிப்பு. அனுர அலை இன்னும் குறையவில்லை, அதனை குறைத்து மதிப்பிட முடியாது. அத்துடன் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட போவதில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. காணொலியில் ஏளனம், யூடியூபரிடம் விசாரணை, இளவாலை போலீசார் நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டினுள் இரவு வேளை நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்ட யூடியூபர் ஒருவர் இளவாலை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல தேசபந்து தென்னகோனின் சொத்துக்கள் பறிமுதல், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் உறுதி. அனுர டிராண்டிலால் தப்பிக்கும் தென்னகோன் சாடுகிறார் சம்பிக்கு என்ற செய்தியும், அனுர அரசின் மீது கடும் அதிருப்தியில் நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார் என்கிறார் கம்மன் பில. நாட்டை நிர்வகிக்க முடியாமல் அனுர அரசாங்கம் தடுமாறுகிறது. ஜனாதிபதி அனுரவிடம் பொருளாதார கொள்கை இல்லை. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் கால வாக்குறுதிகளை நம்பி வாக்களித்த மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்று கம்மன் பில கருத்து தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், போலி பல்கலைக்கழகங்கள் மாணவர்களை அவதானம், கல்வி அமைச்சு அவசர அறிவிப்பு. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்புகளை ஆரம்பிக்க முன்னர் சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகம் தொடர்பிலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அங்கீகரித்துள்ளதா என்பது தொடர்பிலும் உள்ளூர் நிறுவனத்துக்கு குறித்த வெளிநாட்டு பல்கலைக்கழகத்துக்கும் இடையேயான ஒப்பந்தம் தொடர்பிலும் நன்கு ஆராய்ந்து விண்ணப்பிக்குமாறு கல்வி அமைச்சு அவசர அறிவிப்பு அறிவிப்பு ஒன்றை மாணவர்களுக்கு விடுத்திருக்கிறது என்ற செய்தியும், சுற்றுலா விசாவில் யாழ் வந்த மதமாற்ற பிரசகர்கள் நாடு கடத்தப்பட்டனர். இந்தியாவிலிருந்து வருகை தந்து யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் நோய்களை குணப்படுத்துவதாக கூறி தீவிர மத பிரச்சாரத்தில் ஈடுபட்ட குழுவினர் சுற்றுலா விசா நடைமுறைகளை மீறிய குற்றச்சாட்டின் பேரில் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஆசிரியர் திடீர் மரணம் என்ற செய்தியும், சுருக்கிட்ட நிலையில் ஆணின் சடலம் மீட்பு, கிளிநொச்சியில் சம்பவம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் பராசக்தி படப்பிடிப்பிற்காக தென்னிந்திய பிரபல நடிகர் சிவகார்த்திகேயன் நேற்று ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் இலங்கைக்கு வருகை தந்தார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. அதே போல முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு ரவிகரன் எம்பி கோரிக்கை. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்க மகளிர் விவகார அமைச்சின் ஒத்துழைப்பு அவசியம் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியிருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் ஒரு கோடி ஒரு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி. தேங்காய் பற்றாக்குறையால் மூடப்பட்ட நிறுவனங்கள். நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக பல உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது என்ற செய்தியும், கோழி இறைச்சி முட்டை விலைகள் அதிகரிப்பு, உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்து போட்டி சுமந்திரன் தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் ருசியாக ரோஹித், ராசியாக ராகுல், சாம்பியன்ஸ் டிராபியில் இந்தியா சாம்பியன், பன்னிரண்டு வருட காத்திருப்புக்கு கிடைத்தது பலன், இறுதியில் ஏமாந்தது நியூசிலாந்து என்று நேற்று இடம்பெற்ற சாம்பியன் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து மற்றும் இந்திய அணிகள் மோதின. இதில் இந்திய அணி பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு சாம்பியன் ஆகியிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சிறுபோகத்தில் நவீன முறைகள் கையாள ஆராய்வு. வடக்கு மாகாண சிறுபோக பயிற்சிகையில் நவீன முறைகளை பயன்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது என்ற செய்தியும், கடுகதி தபால் சேவை நாடளாவிய ரீதியில் முன்னெடுப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தையிட்டியில் போராட்டம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு. தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக எதிர்வரும் பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் தேதிகளில் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தி, யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற தொழிற்சந்தை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதே போல யா யாழ் நாட்டவர் வழக்கியற் கழகம் நடத்தும் இசை நாடக பயிலரங்கு என்ற செய்திகளோடு வெளிநாட்டு செய்திகளுக்குள் ரஷ்யா மீது பொருளாதார தடை, புடினுக்கு விழப்போகும் பேரிடி, ட்ரம்பின் அடுத்த கட்ட நகர்வு. உக்ரைனுடன் அமைதி ஒப்பந்தம் ஏற்படும் வரை ரஷ்யா மீது மிகப்பெரிய அளவில் பொருளாதார தடைகளையும் அதிகளவு வரிகளையும் விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன என்ற செய்தியும், நிலவில் உறைபனி இஸ்ரோ அறிவிப்பு, சிரியாவில் உள்நாட்டு கலவரம் ஆயிரம் பேர் உயிரிழப்பு, அணுசக்தி ஒப்பந்தம் ட்ரம்பின் மிரட்டலுக்கு பயப்பட மாட்டோம் அயதுல்லா அலி எச்சரிக்கை, கட்டாய இராணுவ பயிற்சி போலந்து அதிரடி அறிவிப்பு என்று வெளிநாட்டு செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் கோட்டைக்கேணி அக்கறை வீதி பயன்படுத்த முடியாத நிலையில் பார்வையிட்ட ஆளுநர். கொக்குத்தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் கோயிலிருந்து அக்கறை வழி வரையில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள பிரதான வீதியை வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் நேற்று முன்தினம் சனிக்கிழமை நேரில் சென்று பார்வையிட்டார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக புலம்பெயர் உறவுகளுக்கு ஒரு அவசர மடல், புலம்பெயர் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம், தாயகத்தின் மீது நீங்கள் கொண்ட பற்றுக்கும் பாசத்துக்கும் தலை தலை வணங்குகிறோம் என்று அந்த தலைப்பு செய்தி ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. புதுக்கடை நீதிமன்றில் நடந்த கொலை, சந்தேக நபர் கடல் வழியாக தப்பினாரா, செவ்வந்தி தொடர்பில் கொழும்பு ஊடகம் தகவல். புதுக்கடை நீதிமன்றத்தில் பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூளையாக செயற்பட்டதாக கருதப்படும் இளம்பெண் இஷாரா செவ்வந்தி கடல் வழியாக படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் சந்தேகிப்பதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கை விசாரிக்க புதிய நீதிபதிகள் குழாம் கோரியது சட்டமா அதிபர் திணைக்களம் என்ற செய்தியும், புனர்வாழ்வு பெறும் மகனுக்கு கெரோயின் கொடுத்த தந்தை, வவுனியா பூந்தோட்டம் போதைப்பொருள் புனர்வாழ்வு நிலையத்தில் புனர்வாழ்வு பெற்று வரும் தனது மகனுக்கு கெரோயின் போதைப்பொருள் வழங்க முற்பட்ட உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி. நவீனமயப்படுத்தப்பட்ட ஆணையரவு உப்பளம் இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பம், சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. போதனா வைத்தியசாலையில் நோயாளர் நட்புறவு சேவை. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை நாடும் நோயாளிகளின் அடிப்படை தேவைகளை இலகுபடுத்தி நோயாளரின் சுகாதார நலன் பெறுதலை வினைத்திறனாக்கும் வகையில் யாழ் போதனா நோயாளர் நட்புறவாளர் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிலுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ரணிலின் குடியுரிமைக்கு ஆப்பு வைக்கிறது அரசு, தூசு தட்டப்படுகிறது பட்டலந்த அறிக்கை, இவ்வாறு அமைச்சரவை கூட்டத்திலும் ஆராய்வு.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக இந்த வாரம் அமைச்சரவை கூட்டத்தில் ஆராயப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். அல் ஜசீரா ஊடகத்துக்கு ரணில் கூறிய விடயங்களுக்கு சட்ட நடவடிக்கையே தேவை, பட்டியல்களால் பயனில்லை என சம்பிக்க ரணவக்க சுட்டிக்காட்டு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோரின் விசாரணை வலுவாக்கப்படும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. உள்ளூராட்சி சபைகளில் தேர்தலின் பின் ஆட்சி அமைக்கும் போது தமிழ் கட்சிகளுடன் பேச தீர்மானம், தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழுவில் தீர்மானம் என்கிறதான ஒரு செய்தி. ரணில் மீதான குற்றச்சாட்டுகள் புதிய விசாரணைகள் விரைவில், பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கூறுகிறார் என்கிறதான ஒரு செய்தி. அத்துமீறிய யூடியூபரை அமுக்கி பிடித்த மக்கள் இளவாலை போலீசாரிடம் ஒப்படைப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. இளைஞர் சடலமாக மீட்பு, பெரும் அரசியல்வாதி வீட்டில் மறைந்துள்ள தென்னகோன் ரஞ்சன் ராமநாயக்க சந்தேகம், மயங்கி விழுந்த ஆசிரியர் சாவு என்கிறதான ஒரு செய்தி. ரயிலுடன் மோதி உயிரிழந்த பசு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. பஸ்கள் கொள்வனவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மோசடி, மேலதிகமாக செலுத்தப்பட்ட மூவாயிரத்தி பத்து மில்லியன் ரூபாய் என்கிறதான ஒரு செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் டிஜிட்டல் அடையாள அட்டை என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். I M F அழுத்தங்களுக்கு அடிபணிகிறது அரசாங்கம், எதிர்க்கட்சி சுட்டிக்காட்டு. நாணய நிதியத்தின் நியாயமற்ற அழுத்தங்களுக்கு அடிபணிந்து மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. இந்த முயற்சியை நாம் தோற்கடிப்போம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார். இருபத்தி எட்டு போலீசாருக்கு திடீர் இடமாற்றம் என்கிறதான ஒரு செய்தி. கம்பகாவில் துப்பாக்கி சூடு, விசாரணைக்கு மூன்று குழுக்கள். குறைந்த விலையில் மதுபானம் அறிமுகம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. யுஎஸ்ஐட்டுக்கு மாற்றீடு அரசாங்கம் பரிசீலிப்பு என்கிறதான ஒரு செய்தி. அம்பாந்தோட்டையில் விண்வெளி தளம் இந்தியா ஜப்பான் அமைப்பதற்கு ஆராய்வு. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பகுதியில் ஒன்று தசம் ஏழு மில்லியன் டாலர் செலவில் விண்வெளி தளம் ஒன்றை அமைக்கும் திட்டத்தில் முதலீடு செய்வது குறித்து இந்தியாவும் ஜப்பானும் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஏழு சுயேட்சைகள், பதினெட்டு அரசியல் கட்சிகள் இதுவரை கட்டுப்படும் என்கிறதான ஒரு செய்தி. இரண்டு மாதங்களில் ஐந்து லட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் சுற்றுலாவிகள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பதற்கு எழுபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பது பேர் தகுதி பெற்றுள்ளனர். அதாவது ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பது பேர் தகுதி பெற்றுள்ளனர் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் போலீஸ் பதி பதில் பொறுப்பதிகாரி முல்லைத்தீவுக்கு இடமாற்றம். மதுபான வரி அதிகரிப்பு முன்மொழிவு அனுமதி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மோசமான நிலையில் அக்கறை வெளி வீதி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி.
ஒன்றோடொன்று மோதி மூன்று வாகனங்கள் விபத்து என்கிறதான ஒரு செய்தி. உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனு தாக்கலின் போது சொத்து விவரம் கட்டாயம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்யும் சகல வேட்பாளர்களும் தங்களது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான அறிக்கையையும் சமர்ப்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. முக்கொலை துப்பாக்கி சூடு, மற்றொருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. ஹெரோயினுடன் இளம் பெண் கைது. மேலதிக வகுப்புகள் நாளையுடன் தடை. காப்போத்து சாதாரண தர பரீட்சார்த்திகளுக்கான மேலதிக வகுப்புகள் நாளை பதினோராம் திகதி நள்ளிரவுடன் தடை செய்யப்பட்டுள்ளது என்று பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பழுது பார்க்கும் மையமாக மத்தள என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழரசு கட்சி அலுவலகம் வவுனியாவில் நேற்று திறப்பு. கலைஞர்களை வாழ வைத்து தேசத்தை கட்டியெழுப்புவோம், பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. ஒரு சிறந்த தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு நீண்ட கால முதலீடுகளை செய்து கலைஞர்களை ஊக்குவித்து கலை பாரம்பரியத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. கால்நடைகளை கட்டி வளர்க்கவும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. யூடியூபரின் அநாகரிகம், மனித உரிமை ஆணைக்குழு தலையீடு என்கிறதான ஒரு செய்தி. அன்றாட உடற்பயிற்சி உடலுக்கு அவசியம், மருத்துவர் சத்தியமூர்த்தி சுட்டிக்காட்டு. தையிட்டி விகாரைக்கு எதிராக புதனன்று மீண்டும் போராட்டம். அனுரவின் அரசாங்கம் சொல்வதெல்லாம் பொய், சம்பிக்க சுட்டிக்காட்டு. தற்போதைய அரசாங்கத்தின் பொய் வாக்குறுதிகளினால் மக்கள் நெருக்கடிகளுக்குள் தள்ளப்பட்டுள்ளனர் என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். இழப்பீட்டு தொகைக்கு மேலதிகமாக வீடுகள், முன்னாள் எம்பிக்கள் சுகபோகம் என்கிறதான ஒரு செய்தி. உடமையில் துப்பாக்கி உட்பட பல குற்றங்களுடன் தொடர்புடைய ஐந்து பேர் வவுனியாவில் கைது. தென்னக்கோனின் சொத்து அரசுடைமை என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. முத்தையா முரளிதரனுக்கு காஷ்மீரில் நிலம் ஒதுக்கீடு, சட்டசபையில் சர்ச்சை. பெற்றோரின் பிளவுகளால் பாதிப்புறுவது சிறுவர்களே, நீதியமைச்சர் சுட்டிக்காட்டு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பருத்தித்துறை நகரசபை கழிவகற்றலால் பாதிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது சிரியாவில் மீண்டும் உள்நாட்டு போர் என்கிறதான ஒரு செய்தி. ஹெரோயினுடன் கைதான இளைஞர் விளக்கமறியலில் என்கிறதான ஒரு செய்தி. அச்சுவேலி மருத்துவமனையில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மருதனார் மட சந்தியில் வீதி சமிக்ஞை வேண்டும், மக்கள் கோரிக்கை. மருதனார் மட சந்தியில் வீதி சமிக்கை விளக்குகளின்மையினால் அடிக்கடி விபத்துக்கள் நேரிடுகின்றது. விபத்துக்களை தவிர்ப்பதற்கு குறித்த பகுதியில் வீதி சமிக்ஞைகளை பொருத்தி தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்மையில் நடைபெற்ற விவசாய குழு கூட்டத்தில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
மருதனார்மட சந்தையில் அதிகளவான விவசாயிகள், பொதுமக்கள் என பலரும் காலை தொடக்கம் ஒன்று கூடுகின்றனர். இதன்போது இந்த பகுதியில் வாகன நெரிசல் ஏற்படுவதுடன் சந்தைக்கு வருவோர் விபத்துகளிலும் சிக்குகின்றனர். ஆகவே உரிய அதிகாரிகள் இந்த வீதியில் வீதி சமிக்ஞையை பொருத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த மாவட்ட செயலர், யாழ் மாவட்டத்தில் எட்டு முக்கியமான பகுதிகளில் வீதி விளக்குகளை பொருத்துவது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. வெகு விரைவில் இது குறித்து நடவடிக்கை எடுப்பேன் என்றார் என்கிறதான செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. ஜனகன் வெற்றி கிண்ணம் கிளிநொச்சியில் அறிமுக விழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாகி இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, உண்மைகளை மூடி மறைத்து இராணுவத்தை இராணுவத்தை பாதுகாக்கும் நாட்டில் உள்ளக பொறிமுறை நீதியை பெற்றுத்தராது, அனுர அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை அளிக்கப்பட்டு விட்டது, விஜிதகேரத்தின் உரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானது, நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் சாடல். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்கள் மீதான படுகொலைகளையும் போர்க்குற்றங்களையும் நியாயப்படுத்துகிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அதனையே செய்கிறார். இவ்வாறான நிலையில் உள்ளக பொறிமுறை ஊடாக நீதி கிடைப்பது சாத்தியம் இல்லை என்று அந்த செய்தி காணப்படுகிறது. போலீஸ் அதிகாரிகள் முப்பத்தி ஏழு பேருக்கு இடமாற்றம். போலீஸ் லஞ்ச ஒழிப்பு பிரிவின் இயக்குனர் உட்பட முப்பத்தி ஏழு போலீஸ் அதிகாரிகளுக்கு உடன் அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிற என்ற செய்தியும், தேசபந்து தென்னக்கோனின் சொத்துக்கள் முடக்கப்படும், அரசாங்கம் திட்டவட்டமாக அறிவிப்பு, பதினெட்டு கட்சிகள் ஐம்பத்தி ஏழு சுயேட்சைகள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன என்ற செய்தியும், அனுர அலை ஓயவில்லை, அனுர அலை குறைந்து விட்டதாக சொல்கிறார்கள், ஆனால் அதனை குறைத்து மதிப்பிட முடியாது என தமிழரசு கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. யாழ்ப்பாண விமான நிலையம் ஊடாக நாடு கடத்தப்பட்ட பதினைந்து இந்தியர்கள் யாழ்ப்பாணத்தில் மத குழு ஒன்றுக்கான பிரச்சார பணிகளில் ஈடுபட்டிருந்த இரு குரு மத குருமார்கள் அடங்கலாக பதினைந்து இந்தியர்கள் நேற்று முன்தினம் அதிகாலை நாடு கடத்தப்பட்டனர் என்ற செய்தியும், கொழும்பில் போட்டியிடும் தமிழரசு கட்சி அறிவிப்பு, உள்ளூராட்சி தேர்தல் திகதி இம்மாதம் இருபதாம் திகதி நண்பகல் வெளியாகும் என்ற செய்தியும், அரசியல் பிரமுகரின் வீட்டில் தென்னக்கோன் ஒளிந்துள்ளார், பட்டலந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த தீர்மானம், ரணில் விக்ரமசிங்கே மீது சட்ட நடவடிக்கை எடுங்கள், அல் ஜசீரா ஊடகத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கிய செவ்வியில் குறிப்பிட்டுள்ள சில விடயங்கள் தொடர்பில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தி. மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவை ஜூன் அல்லது ஜூலை மாதம் ஆரம்பமாகும் என்ற செய்திகள் தினக்குரலினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளுக்குள் உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் அரசின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதாய் அமையும், உள்ளூராட்சி தேர்தல் அரசாங்கத்தின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதாக அமையும் என கூறியிருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தல் பெறுபவர்களைப் போல் உள்ளூராட்சி தேர்தலில் கிடைக்காது எனவும் கூறியிருக்கிறார். கோட்டைக்கணி பிள்ளையார் கோவில் வீதியை புனரமைக்க விரைவில் நடவடிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இ சிகரெட் பயன்படுத்துவோரை கைது செய்வதற்கு நடவடிக்கை, வேப்பிங் அல்லாது இ சிகரெட்டுகள் சட்டவிரோதமானது என்று பாராளுமன்ற நிதிக்குழுவில் தெரிய வந்துள்ளது, அதை ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு திட்டம் தற்போது உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. ரயிலில் இருந்து தூக்கி வீசப்பட்ட பெண் காயம், கெல்பத்தர பத்மேவின் உதவியாளர் கைது என்ற செய்திகளும் காணப்படுகின்றன. அதே போல ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் இலத்திரனியல் பணப்பரிமாற்ற இயந்திரங்கள் சீரின்மையால் புதுக்குடியிருப்பு மக்கள் அவதி. புதுக்குடியிருப்பில் உள்ள அரச வங்கிகளில் இலத்திரனியல் இயந்திரம் சீரின்மையால் இலத்திரனியல் அட்டை பாவனையாளர்கள் பெரும் சிதர்ம சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள் என்ற செய்தியும், இருபது பயனாளர்களுக்கு இந்தியாவில் செயற்கை அவயங்கள் பொருத்தல், யாழ் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தால் முன்னெடுக்கப்படும் மாற்று வலுவுடையவர்களுக்கான செயற்கை அவயங்களை பொருத்தும் செயற்திட்டத்தின் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த இருபது பயனாளர்களுக்கு இந்தியாவில் செயற்கை அவயங்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. யாழில் தேர்தல்கள் தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடல் அரசியல் கட்சிகள் பங்கேற்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. முன்பள்ளி ஆசிரியர்களின் ஊதிய பிரச்சினைக்கு தீர்வை காணுங்கள். முன்பள்ளி ஆசிரியர்களின் ஊதிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு மகளிர் விவகார அமைச்சின் ஒத்துழைப்பும் அவசியம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியிருக்கிறார் என்ற செய்தி. கைதடிக்கான போக்குவரத்து சேவையை மீள ஆரம்பிக்க. யுத்த சூழலால் நிறுத்தப்பட்டிருந்த கைதடி சந்தியிலிருந்து கைதடி வடக்கு மற்றும் கிழக்குக்கான போக்குவரத்து சேவையை மீளவும் ஆரம்பிக்க வேண்டும் என இபோசவின் வடமாகாண அதிகாரிகளிடம் சாகவச்சேரி பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் திருமதி நிர்மலா மகேந்திரன் கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தி. அச்சுவேலியில் சிரமதான பணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. தமிழரசு கட்சியின் மாவட்ட அலுவலகம் திறந்து வைப்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் அலுவலகமும் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களின் மக்கள் தொடர்பாடல் காரியாலயமும் வவுனியா குருமன்காடு காளி கோவில் வீதியில் நேற்று காலை திறந்து வைக்கப்பட்டது என்ற செய்தி. தமிழரசின் செயற்குழு கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் சிரிய உள்நாட்டு போர் மூன்று நாட்களில் ஆயிரம் பேர் மரணம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்திகளாக விளையாட்டு செய்திகளுக்குள் பொன்னணிகளின் போர் ஐம்பத்தி இரண்டு வருடங்களின் பின்னர் யாழ்ப்பாண கல்லூரி வெற்றி. வடக்கின் பெரும் சமர் கிரிக்கெட் போட்டியின் சிறந்த பந்து வீச்சாளர், சிறந்த துடுப்பாட்ட வீரர், சிறந்த சகலதுறை வீரர், சிறந்த விக்கெட் காப்பாளர், சிறந்த களத்தடுப்பாளர் ஆகியோரின் ஆட்டநாயகன் ஆகியோரின் படங்கள் இங்கே பிரசுரிக்கப்படுகிறது. இவைதான் தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளாகவும் ஏனைய பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளாகவும் காணப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திக்கலாம்.